Friends, welcome to traditional food kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு சூப்பரான குட்டி குட்டி ஆப்பம் தாங்க செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலாம் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம ஆப்பத்துக்கு தேவையான அரிசி ஃபஸ்ட்டு நம்ம ஊற வச்சுக்கலாங்க. நான் வந்து பச்சரிசி தான் எடுத்துருக்கிறேன் பாருங்கள். இப்போ இந்த கிளாஸால் ரெண்டு கிளாஸ் அளவு பச்சரிசி சேர்த்துக்கலாம். இப்போ இது ரெண்டாவது கிளாஸ் சேர்க்குறேன். இப்போ இதை ஒரு நாலஞ்சு தடவை நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், ஒரு நாலஞ்சு தடவை நல்லா நான் கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டேன். நான் ரெண்டு கிளாஸ் வந்து பச்சரிசி சேர்த்துருக்கேங்க. இதே கிளாஸால் தான் நம்ம மற்ற பொருளெல்லாம் சேர்த்துக்க போகிறோம். இது வந்து ஒரு மூணு மணிலேருந்து நா நாலு மணி நேரம் வரைக்கும் நல்லா ஊறணுங்க. குறைஞ்சது மூணு மணி நேரமாவது ஊறணும் நல்லா. அதுக்கு பிறகு தான் நம்ம இதுக்கு தேவையான பொருளெல்லாம் சேர்த்து போட்டு நம்ம அரைக்க போகிறோம். இப்போ இது ஒரு மூணு மணி நேரத்துலேருந்து ஒரு நாலு மணி நேரம் நல்லா ஊறட்டுங்க. அதுக்கு பிறகு பார்க்கலாம். அரிசி ஊற வச்சு நாலு மணி நேரம் ஆகுது. நல்லாவே அரிசி ஊறிடுச்சு. இப்போ இதில் உள்ள தண்ணியை வடிகட்டி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், இப்போ நல்லா தண்ணியை வடிகட்டி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இந்த கிளாஸால் ரெண்டு கிளாஸ் அளவு நான் பச்சரிசி ஊற வச்சேன். அதே கிளாஸால் ஒரு கிளாஸ் அளவு வேக வச்ச சாதம் எடுத்துக்கலாம். இப்போ இது கூடவே சேர்த்துடலாம். நான் ரெண்டு கிளாஸ் அளவு பச்சரிசிக்கு ஒரு கிளாஸ் அளவு வேக வச்ச சாதம் எடுத்திருக்கேன். அதே கிளாஸால் ஒரு கிளாஸ் அளவு தேங்காய் துருவல் எடுத்துக்கலாம். ரெண்டு கிளாஸ் பச்சரிசிக்கு ஒரு கிளாஸ் அளவு வேக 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 வச்ச சாதம், ஒரு கிளாஸ் அளவு துருவின தேங்காய் சேர்த்துருக்கேன். இப்போ இதை வந்து நம்ம கிரைண்டர்லேயோ இல்லை மிக்சிலேயோ எது வேணாலும் உங்கள் விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி அரைச்சிக்கலாம். நான் கிரைண்டரில் அரைச்சி எடுத்துகிட்டு வர போகிறேன். பாருங்கள், இப்போ நான் கிரைண்டரில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துருக்கேங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா சாஃப்டாக அரைக்கணும். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். உப்பு சேர்த்து கையிலேயே நல்லா கலந்து விடணும். நான் இப்போ வந்து அதிகமாக தண்ணி சேர்க்கல, அரைக்கிறதுக்கு மட்டும் தான் தண்ணி சேர்த்து அரைச்சேன். இப்போ உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டேங்க. இப்போ இதை வந்து ஒரு எட்டு மணி நேரம் வந்து நம்ம நல்லா புளிக்க வச்சுக்கணும். அப்போ தான் உங்களுக்கு வந்து ஆப்பத்துக்கு ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்டியாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இது ஒரு எட்டு மணி நேரம் நல்லா புளிக்க வச்சிடலாம். அதுக்கு பிறகு நம்ம பார்க்கலாம். இப்போ எட்டு மணி நேரம் நல்லா மாவு புளிக்க வச்சுருக்கேன். பாருங்கள், நல்லாவே மாவு வந்து பொங்கி வந்திருக்கு. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாம்.
குறைஞ்சது எட்டு மணி நேரமாவது நம்ம புளிக்க வச்சாதான் இந்த மாதிரி நல்லா பொசு பொசுன்னு மாவு நல்லா பொங்கி வரும். இப்போ இது நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். இது நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ மாவு ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், இந்த அளவுக்கு உங்களுக்கு ஆப்ப மாவு இருக்கணும். ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. அது தோசை மாவு பதத்துக்கு இருந்தால் உங்களுக்கு கரெக்டாக வரும். நான் பணியார கல்லில் தான் நான் குட்டி குட்டி ஆப்பம் செய்ய போகிறேன். இதில் வந்து நம்ம எண்ணெய் எதுவுமே சேர்க்க போகிறது கிடையாது. அப்படியே தான் மாவு எடுத்து ஊற்றணும். இப்போ பணியார சட்டி வந்து நல்லா சூடாக இருக்குது. நல்லா சூடாக இருக்கும்போது தான் நீங்கள் ஊற்றணும். இப்போ ஒவ்வொரு குழியிலையும் மாவு எடுத்து ஊற்றும்போது இந்த மாதிரி ஒரு சின்ன குழிக்கரண்டியாக எடுத்துக்கோங்க. அதில் கால் அளவு மட்டும்தான் நம்ம மாவு எடுத்து ஊற்றணும். பாருங்கள், நான் ஊற்றி காட்டுறேன் பாருங்கள். இந்த அளவுக்கு ஊற்றி இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி விட்டுருங்க. அதே மாதிரி நம்ம எல்லா கல்லையுமே எல்லா குழியிலையுமே ஊற்றிடலாம். பாருங்கள், இதே மாதிரி எல்லா குழியிலையுமே ஊற்றிடலாம். நான் கால் குழி அளவு தான் மாவு ஊற்றுறேன். இந்த மாதிரி வச்சு லைட்டாக அப்படியே ப்ரெஸ் பண்ணி விட்டிங்கன்னா கரெக்டாக வந்துடும். கல் வந்து நல்லா சூடாக இருக்கணும். பாருங்கள், இப்போ எல்லா குழியிலையுமே நான் ஊற்றி லேசாக ஒரு குழிக்கரண்டி வச்சு லேசாக ப்ரெஸ் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு குட்டி குட்டி ஆப்பத்து கரெக்டாக வந்துடும். இப்போ இதை வந்து ஒரு மூடி போட்டு மூடிடலாம். அப்போ தான் வந்து உங்களுக்கு மேலே வந்து நடுவில் வந்து கொஞ்சம் மாவு அதிகமாக இருக்க மாதிரி இருக்கும். அதுவும் வேகணும் அப்படின்னா உங்களுக்கு மூடி போட்டு மூடி வச்சுருங்க. இப்போ இது நல்லா வேகட்டும்.
இப்போ நான் மாவு ஊற்றி ரெண்டு நிமிஷம் ஆகுது. இப்போ திறந்துடலாங்க. பாருங்கள், உங்களுக்கு நடுவுலையும் நல்லா வெந்துருச்சு பாருங்கள். இப்போ நம்ம எடுத்துடலாம். இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் வச்சு கூட நம்ம ஈஸியாக எடுத்துடலாம். பாருங்கள், அப்படியே வரும் உங்களுக்கு. இப்போ இது எல்லாத்தையுமே எடுத்துடலாம். நான் எந்த எண்ணெயுமே சேர்க்கலை, ஒரு சொட்டு கூட நான் எண்ணெய் சேர்க்கலை. பாருங்கள், இப்போ எல்லாமே அப்பத்தையும் எடுத்துட்டேன் நான். இப்போ மீத இருக்க மாவையும் இதே மாதிரி ஊற்றிக்கலாம். இப்போ அதே மாதிரி தான் கொஞ்சம் கொஞ்சம், அதாவது கால் அளவு மட்டும்தான் நம்ம ஊற்றணும். லேசாக அந்த மாதிரி கரண்டியை உள்ளார விட்டு அமுக்குனிங்கன்னா போதும். இப்போ எல்லா குழிலையுமே மாவு ஊற்றிட்டேன். இப்போ இதை மூடி வைக்கலாம். அதே மாதிரி ரெண்டு நிமிஷத்துலேயே இதுவும் வெந்துடும். மூடி வச்சாதான் நம்ம நடுவில் உள்ள அந்த மக்க கனமாக இருக்கிற மாவு கொஞ்சம் வேகும். அதனால தான் நம்ம மூடி வைக்கணும். பாருங்கள், இப்போ ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ எடுத்துடலாம். பாருங்கள், நல்லாவே வெந்துருச்சு. வெந்துருச்சு அப்படின்னா இப்படி உங்களுக்கு ஈஸியாக வந்துடும், அது ஒட்டாமலே. இப்போ இது எல்லாத்தையுமே எடுத்துடலாம். இப்போ மீதி இருக்க மாவையும் அதே மாதிரி ஊற்றிடலாம். இந்த மாதிரி குட்டி குட்டியாக செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா குழந்தைங்க வந்து நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இது ரொம்ப நேரம் எடுத்துக்காது, ரெண்டு நிமிஷத்துலேயே நல்லாவே வெந்துடும். மாவு வந்து அதிகமாக ஊற்றாமல் கால் குழி அளவு மட்டும் ஊற்றணும். அப்படி ஊற்றுனீங்க அப்படின்னா சீக்கிரமாகவே வெந்துடும். ஈஸியாக ஒரு குழிக்கரண்டியை வச்சு இந்த மாதிரி லேசாக அமுக்கி விட்டீங்க அப்படின்னா மாவு நல்லாவே நாலு சைடு வந்துடும்.
இப்போ இதை ஒரு மூடி போட்டு மூடிடலாம், நல்லா வேகட்டும். இப்போ அது வெந்துட்டுருக்கட்டும். அதுக்குள்ளே நான் தேங்காய் அரைச்சி தேங்காய் பால் ரெடி பண்ணிடலாங்க. பாருங்கள், ஆப்பம் சொட்டு தொட்டு சாப்பிட்றதுக்கு தேங்காய் பால் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அதில் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துடலாம். நான் சர்க்கரையோடு சேர்த்து அடித்து வச்சுருக்கேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம். இதை நல்லா கலந்து விட்டுறலாம். பாருங்கள், சூப்பராக குட்டி குட்டி ஆப்பம் ரெடி ஆயிடுச்சுங்க. இது தேங்காய் பாலோட சேர்த்து சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், நடுவில் நல்லா பொசு பொசுன்னு வெந்திருக்குது. பாருங்கள், நாலு பக்கமும் நல்லா கிறிஸ்பியாக இருக்குது. ரெண்டே நிமிஷம் தான் இது வேகிறதுக்கு. இப்போ இந்த தேங்காய் பாலோட சேர்த்து சாப்பிடும்போது ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு காலை நேரத்தில் இது மாதிரி செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.